திருவண்ணாமலை மாவட்டம் வேலூர் வன பாதுகாவலர் பத்மா அவர்களின் அறிவுரையின்படியும் திருவண்ணாமலை மாவட்டம் வன அலுவலர் யோகேஷ்கர் அவர்களின் உத்தரவின்படியும் பதிமூன்று நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வெடியற்காலை சுமார் நான்கு மணி அளவில் சாத்தனூர் வனச்சரகரம் ராதாபுரம் காப்புக்காடு தற்றாம்பட்டு கிழக்கு பீட் காப்பு காட்டில் சாத்தனூர் வனச்சரக அலுவலர் நா ஸ்ரீனிவாசன் தலைமையில் வனவர்கள் சியாமலா முருகன் வன காப்பாளர்கள் வெங்கடேசன் திலகவதி மாதவன் பலராமன் மற்றும் ஏழுமலை ஆகிய எட்டு பேர் கொண்ட குழு வனவிலங்கு வேட்டை தடுப்பு இரவு ரோந்து பணியில் ஈடுபட்டனர் அப்போது உரிமம் இல்லாத நாட்டு துப்பாக்கிகளை எடுத்துக்கொண்டு வன விலங்குகளை வேட்டையாடுவதற்காக தண்டராம்பட்டு அருகில் உள்ள ராதாபுரம் காப்பு காட்டில் சுற்றி திருந்த மூன்று பேரை சுற்றி வனத்துறை மடக்கி பிடிக்க முயன்ற போது தப்பி ஓட்டினர் தப்பி ஓடியும் தேடி பிடித்து கைது செய்து வனச்சரக அலுவலகம் அழைத்து வந்து தீவிர விசாரணை செய்யப்பட்டது விசாரணையில் மூவரும் இல்லாத நாட்டு துப்பாக்கிகளை எடுத்துக்கொண்டு வன விலங்குகளை வேட்டையாடி கரிகளை கூறு போட்டு விற்பனை செய்வது வழக்கமாக கொண்டுள்ளவர்கள் என்பது தெரிய வந்தது மேலும் பிடிப்பட்ட மூன்று குற்றவாளிகளிடமிருந்து இரண்டு உரிமம் இல்லாத நாட்டு துப்பாக்கிகள் கண்டுபிடிக்கப்பட்டு பறிமுதல் செய்யப்பட்டது பிடிப்பட்டவர்கள் தன்றாம்பட்டு பகுதி அண்ணா நகர் சேர்ந்த சிவலிங்கம் என்பவர் தன்றாம்பட்டு பகுதி மாரியப்பன் கோவில் தெரு சேர்ந்த தனுஷ் என்பவர் தன்றாம்பட்டு பகுதி பூனாஸ்பாடி கிராமம் சேர்ந்த பூபதி என்பவர் இதை அடுத்து மாவட்ட வன அலுவலர் அவர்களின் உத்தரவின்படி மூவரையும் தமிழ்நாடு வனச்சட்டம் மற்றும் உயிரின பாதுகாப்பு சட்டம் மற்றும் படைக்கலன் சட்டத்தின் கீழ் வழக்கு பதிவு செய்து மூவரையும் தமிழ்நாடு வனச்சட்டம் மற்றும் உயிரின பாதுகாப்பு சட்டம் மற்றும் படைக்கலன் சட்டத்தின் கீழ் வழக்கு பதிவு செய்து மூவரையும் தன்றாம்பட்டு நடுவர் நீதிமன்ற நடுவர் முன்பு ஆஜர்படுத்தப்பட்டு குற்றவாளிகள் மூன்று பேருக்கு இன்று முதல் இருபத்தி ஆறு நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வரை பனிரண்டு நாட்கள் காப்பு காவலில் வைக்க உத்தரவிடப்பட்டது இதைத் தொடர்ந்து செங்கம் கிளை சிறையில் மூன்று குற்றவாளிகள் அடைக்கப்பட்டனர்